விவரம் தெரிகிற பருவத்தை அடைகிறார். மறுசோதனை வைக்கிறான் அல்லாஹ், உன்னுடைய மகனை நீ அறுத்து பலியிடு. கனவில் காட்டுகிறான். நபிமார்களுடைய கனவு இறை செய்திக்கு சமமானது. நம்முடைய கனவுகளிலே சைத்தான் வந்து ஊடுருவது போல இறை தூதர்களுடைய கனவுகளில் சைத்தான் வரமாட்டான். இறைவன் அப்படி தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். கனவிலே இப்படி ஒரு காட்சியை கண்ட உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தம்முடைய மகனையும் அறுப்பதற்கு துணிகிறார்கள். அல்லாஹ்வுடைய விருப்பம் அப்படி இருக்கிறது, அல்லாஹ் நமக்கு அப்படி காட்டுகிறான் என்று கனவை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய மகனையும் அழைத்து சென்று தியாகம் செய்ய செல்கிறார்கள். எதற்காக? அல்லாஹ் விரும்பினால் எனக்கு தகப்பன் பெரிது இல்லை, எனக்கு மகன் பெரிது இல்லை, எனக்கு மனைவி பெரிது இல்லை, எல்லாத்தையும் நான் இறைவனுக்காக படைத்தவனுக்காக தியாகம் செய்வேன். இதை காட்டுறதுக்கு தான் போறாங்க. ஆனா அல்லாஹ் அதை விடல, அது வேற விஷயம். அவங்கள கொண்டு குடிய பாலைவனத்துல குடியமர்த்தினான அம்போன்னு விட்டுட்டானா அல்லாஹ்? இல்ல, பாலைவனத்துல குடியமர்த்தும் போது அல்லாஹ் உதவி செய்தான். எப்படி எல்லாம் உதவி செய்கிறான்? நாம நினைத்து பார்க்க முடியாத புறத்திலிருந்து அல்லாஹ் உதவி செய்தான். பாலைவனம், தண்ணீர் இல்ல, அக்கம் பக்கத்தில் கூட யாரும் இல்ல, வாழ்வதற்கு முடியாது, கை குழந்தை வைத்துக் கொண்டு தவிக்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் எப்படி உதவி செய்யறான் தெரியுமா? நினையாபுரத்திலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி எந்த பாலைவனத்துல தண்ணீரோட சம்பந்தம் இல்லையோ அந்த இடத்துல ஜிப்ரீல் மூலமாக அங்கே ஒரு ஊற்றை, நீரூற்றை, ஜம்ஜம் என்ற நீரூற்றை ஏற்படுத்தி அதிலிருந்து தண்ணீரை பிரிட்டு வர செய்து அந்த தண்ணீரை குடித்து வாழக்கூடிய ஒரு நிலைமையை, அற்புதத்தை அல்லாஹ் அங்கே ஏற்படுத்துகிறான். இந்த அற்புதங்கள் வந்து Islam சொல்லக்கூடிய அற்புதங்களுக்கும் மற்றவங்க சொல்ற அற்புதங்களுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது. Islam ஒரு அற்புதத்தை சொல்லுமானால் அதுக்கு எவிடன்ஸ் இருக்கும். இப்படி ஒரு ஊற்று தோன்றியது என்று கதையா இருக்காது, இப்ப இருந்து கொண்டிருக்கிறது. எந்த ஜம்ஜம் நீரூற்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்றைக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்திற்காக வேண்டி தோண்டி கொடுத்தானோ அந்த நீரூற்று தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. பல்லாயிரம் ஆண்டுகளாக வற்றாத ஒரு ஊற்றாக ஒரு இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஒரு ஊற்று தான் இருக்க முடியும். எத்தனை ஆயிரம் ஆண்டுகள், பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்து விட்டன, இன்றைக்கும் அதுல வந்து நீர் பொங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு தண்ணீரை உண்டாக்கி அதுக்காக வேண்டி மக்கள் அங்கு குடியிருக்க செய்து அது ஒரு ஊராக உருவாகி அவங்க வாழ்வதற்குரிய எல்லா வசதிகளும் அதனால் ஏற்படுகிற ஒரு அதிசயத்தை பார்க்கிறோம். இப்படி அவங்களை கைவிடாமல் அல்லாஹ் காப்பாத்துகிறான். அதே மாதிரி தான் மகனை அறுப்பதற்காக அவர்கள் சென்ற பொழுதும் அல்லாஹ் என்ன செய்யறான்? அதிசயமான முறையில அறுக்க கொண்டு போயிட்டாங்க. பல அம்மா அஸ்லமா தல்லஹூலில் ஜபீன், ரெண்டு பேருமே அறுப்பதற்கு மகனும் தந்தையும் முடிவு செய்து கொண்டு இறைவனுடைய விருப்பம் அதுவாக இருந்தால் அதுக்கு நான் உடன்பட தயார். யா அபதி ஃபஅல் மா தூமர், தந்தையே உங்களுக்கு இடப்பட்ட கட்டளை நீங்கள் செய்யுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு சாபிரா, நான் பொறுமையான ஒரு மனிதனாக என்னை நீங்கள் காண்பீர்கள் என்று மகனும் உறுதிமொழி கொடுக்கிறார். ஆனா அல்லாஹ் அறுக்கிறவனோட நோக்கம் இல்லை. எப்படி பாலைவனத்தில் குடியமர்த்தி அவங்களை கஷ்டப்படுத்துற அல்லாஹ்வுக்கு நோக்கம் இல்லையோ, பார்த்தா அப்படி தெரியும், அறுக்கிறது அவனுடைய நோக்கம் இல்லை. அல்லாஹ் என்ன பண்றான்? உடனே ஒரு ஃபதைனாஹு பிதிபிஹின் அலீம், அவருக்கு ஒரு பெரிய ஆட்டை அந்த இடத்துல குர்பானியாக நம்ம கொடுத்தோம்.
தரக்குனா அலைஹி பில் ஆகிரீன், அதை பின்வரும் சமுதாயத்திற்கு ஒரு வழிமுறையாக நாம் விட்டு வைத்தோம் என்று சொல்லி அவரை அறுக்க விடாமல் எல்லாம் காப்பாத்தி, வேண்டாம் இப்ராஹிமை நிறுத்திக்கொள், நாதைனாகும் ஐயா இப்ராஹிம், இப்ராஹிமே நம்ம கூப்பிட்டோம், கசத்தக்த ரூயா, கண்ட கனவை நீ மெய்ப்படுத்தி விட்டீர், இன்னா கதாலிக்கு நஜிதில் முஹ்சினீன், நன்மை செய்பவர்களுக்கு இப்படித்தான் கூலி தருவோம் அல்லாஹ் வந்து அந்த மகனை தியாகம் செய்யறாரான்னு பாக்குறான். ரெடியா வந்தாரு, அல்லாஹ் விடல. அவர் வந்து மகனை தியாகம் செய்வதற்கு முன் வந்தால் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிலிருந்து காப்பாற்றுகிறான். அதே மாதிரி சொந்த ஊரிலிருந்து விரட்டப்படுகிறார். எப்படியெல்லாம் விரட்டப்படுகிறார்? அவர் வந்து இந்த சத்திய பிரச்சாரத்தை செய்வதற்காக வேண்டி நெருப்பு குண்டத்தை வளர்த்து அதுல தூக்கி அவரை எரிகிறாங்க. எரிஞ்ச என்னாக கரிஞ்சு சாம்பலாயிருவாரு. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்? நெருப்புக்கு ஆணையிடுகிறான். யானாரு கூனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே இப்ராஹிமுக்கு நீ குளிர் தரும் நிழலாக மாறிவிடு என்று நாம் ஆணையிட்டோம். அல்லாஹ் சொல்றான். நெருப்பு ஒண்ணும் பண்ணல. ஆனா என்ன ஆகுது தெரியுமா? இதுக்கு பிறகு இந்த ஊர்ல இருக்க முடியாது என்று சொல்லிவிட்டு வீடு வாச சொந்தம் சொத்து பத்து எல்லாத்தையும் விட்டு விட்டு இன்னி முஹாஜிருன் இலா ரப்பி, நான் இறைவன் கட்டளைப்படி இதை தியாகம் செய்து நான் ஹிஜ்ரத் செய்து போகிறேன், இனிமே இங்க இருக்க மாட்டேன் என்று சொல்லி கொண்ட கொள்கைக்காக வேண்டி ஊரை தியாகம் செய்கிறார், சொந்தத்தை தியாகம் செய்கிறார், புள்ள குட்டிகளை தியாகம் செய்கிறார், மனைவியை தியாகம் செய்கிறார், பெற்றோரை தியாகம் செய்கிறார். எல்லாத்தையும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு மாபெரும் தியாகியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் காட்சி தருகிறார்கள். இந்த தியாகத்திற்கு பரிசாகத்தான் அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்னு கேட்டா, அவர் வாழ்க்கையில நடந்த பல விஷயங்களை நம் மீது கடமையாக்கியிருக்கான். நம்ம ஆச்சரியப்படுறோம், இது எதுக்கு நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம், செய்யுங்கிறான் அல்லாஹ். தியாகத்தை கொடுத்த பரிசு என்ன? இன்றைக்கு ஹஜ்ஜிக்கு சென்றவர்கள் செய்யற காட்சியெல்லாம் பார்க்கிறீர்கள். அவங்க செய்யற எல்லா காட்சிகளுமே அந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட காட்சிகள் தான். ஹஜ்ஜிக்கு சென்றால் சஃபா மர்வா என்ற இரண்டு குன்றுகள் இருக்கின்றன. சஃபா என்ற குன்றிலிருந்து மர்வாவுக்கு செல்வார்கள், மர்வாவிலிருந்து சஃபா, சஃபாவிலிருந்து மர்வா என்று இப்படி ஏழு முறை இங்கிருந்து அங்கேயும் அங்கிருந்து இங்கேயும் ஓடுவார்கள். எதுக்கு ஓடணும்? ரெண்டு மலைக்கு இடையில ஓடுவதில் என்ன இருக்குது என்று கேட்டால் அதுல ஒரு வரலாறு இருக்கிறது. இது என்ன வரலாறு? தன்னுடைய குடும்பத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடியமர்த்திய பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயார் ஹாஜர் அவர்கள் தண்ணீருக்கு அலைமோதுகிறார்கள். பிள்ளைக்கு தண்ணி வேணுமே, மலையில ஏறி பார்க்கறாங்க, சஃபாங்கிற மலையில ஏறி பார்க்கறாங்க. ஏதாவது வர்த்தக கூட்டம் போகுதா, ஒட்டகங்கள் போய் கொண்டிருக்கிறதா, அவங்கள்ட்ட ஏதாவது தண்ணி கிடைக்குமா? எதுவுமே தென்படல. மறுபடி பதறிக்கொண்டு, ஒரு தாய் எப்படி குழந்தைக்கு பதறுவார்கள் உங்களுக்கு தெரியும். மறுபடி பதறிக்கொண்டு அங்கிருந்து மறுவாவு கொடி வந்து எட்டி பார்க்கறாங்க, இந்த பக்கம் ஏதாவது போகுதாண்டு. மறுபடி இந்த பக்கம் வர்றாங்க, மறுபடியும் அந்த பக்கம் போறாங்க. இப்படி தண்ணீருக்காக வேண்டி குழந்தை தடுமாறுகிற நேரத்தில் ரெண்டு மலைக்கு மத்தியில வந்து என்ன செய்யறாங்க, இங்க இருந்து அங்க ஓடுறாங்க, அங்க இருந்து இங்க ஓடுறாங்க, இங்க இருந்து அங்க ஓடுறாங்க. குழந்தை தாகத்துல துடிக்குது, அதை பார்க்க முடியாமல் ஓடுகிறார்கள்.
அல்லாஹ் என்ன பண்றான் தெரியுமா? நம்மள கூட சொல்றான். அது மாதிரி நம்ம தண்ணிக்காக ஓடல, அந்த அந்த அம்மா தியாகம் பண்ணாங்கல்ல, கணவர் சொன்ன உடனே, அல்லாஹ்வுடைய உத்தரவு என்று சொன்ன உடனே, நான் இந்த பாலைவனத்திலே மனித சஞ்சாரம் இல்லாத இடத்துல இருக்க தயார் என்று அறிவித்தாங்க இல்லையா? அந்த அம்மாவுடைய தியாகத்திற்காக வேண்டி அவங்க ஓடின மாதிரி நீங்களும் ஓடுங்கிறாங்க, ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள் சஃபா மர்வாவுக்கு இடையில ஓடுகிறார்களே, அவங்க தண்ணியை தேடி ஓடல, அந்த அம்மாவுடைய தியாகத்தை மதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி ஓடச் செய்கிறான். அதே மாதிரி இன்றைக்கு கல்லறிகிற நிகழ்ச்சி நேற்று இன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சாத்தான் என்று ஒரு கல்லை வைத்திருப்பார்கள் ஒரு அடையாளத்திற்காக வேண்டி. அந்த இடத்துல கல் எறிகிற நிகழ்ச்சி இருக்கிறது. அங்க சைத்தான் நம்ம பார்க்கிறோமா? இல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவதற்காக அழைத்து சென்ற பொழுது சைத்தான் குறுக்கிடுகிறான், குறுக்கிட்டவர்களை கெடுக்க பார்க்கிறான். எவ்வளவு தவம் இருந்து பெற்ற பிள்ளை, தள்ளாத வயசுல கிடைத்த பிள்ளை, ஒரு ஆம்பளை பிள்ளை, இதை போய் நீ தியாகம் செய்யலாமா என்று குறுக்கிட்டு அவர்களை மனித வடிவத்திலே வந்து கெடுக்க முயற்சித்த பொழுது போடா சாத்தானே என்று கல்லறிகிறார்கள். நமக்கு சைத்தானே பார்க்கல, அவர் எரிஞ்சல் நீ எரிங்கிறான்ல. அந்த அம்மா ஓடின மாதிரி நீ ஓடு, நீ தண்ணியை தேடுறதுக்கு ஓடவில்லை, அந்த தியாகத்தை மதிச்சு ஓடுகிறாய். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி சைத்தானை வென்றார்களோ, கெடுக்க முயற்சிக்கும் பொழுது சைத்தானை தூக்கி எறிந்தார்களோ, அப்படி நான் எரிய தயார். நம்ம எப்படி கல்ல எரியணும்? இந்த இருக்கிற சைத்தான் எரியக்கூடாது, அதான் சைத்தான் இல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சைத்தான் வழிகெடுக்க முனையும் பொழுது எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனை வென்றார்களோ அப்படி நானும் வெல்லுவேன். யா அல்லாஹ், என் வாழ்க்கையில சைத்தான் குறுக்கிட்டால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை போல கல்லெறிந்தவனை விரட்டுவேன், சைத்தானுக்கு பணிய மாட்டேன், அவனுக்கு பலியாக மாட்டேன் என்ற சபதம் எடுப்பதற்காக வேண்டி அங்கு அந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி காபத்துல்லா என்ற ஆலயம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் கட்டப்பட்டாலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பிறகு சிதிலமடைந்து விட்டது. தந்தையும் மகனும் தான் திருப்பி கட்டுறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவங்க தகப்பனார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சேர்ந்துதான் அந்த காபத்துல்லாவை கட்டுகிறார்கள். கட்டும்போது அப்பதான் ஹஜ்ஜே கடமையாகிறது. அதுக்கு முன்னாடி ஹஜ்ஜு கிடையாது, தொழுகிற ஒரு பள்ளிவாசல். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் தான் ஹஜ்ஜுக்கு அழைப்பு கொடுக்க சொல்கிறார்கள். ஹஜ்ஜு என்ற ஒரு கடமை ஏற்படுத்தப்படுகிறது. அந்த ஹஜ்ஜில அல்லாஹ் என்ன சொல்றான்? அன் தஹிரா பைத்திய லி தாயிஃபீன வல் ஆகிஃபீன ஒரு ருக்குஇ சுஜூத். இந்த என்னுடைய ஆலயத்தை நீங்கள் ரெண்டு பேரும் தூய்மையாக்குங்கள். எதற்கு தூய்மையாக்குங்கள்? தவாப் செய்கிற மக்களுக்காக, ருக்கு செய்கிற மக்களுக்காக, சஜிதா செய்கிற மக்களுக்காக தூய்மைப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் சொன்னானே. அவங்க கட்டின அந்த ஆலயத்தை தவாப் செய்து கொண்டிருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவங்க மகனும் சேர்ந்து எழுப்பிய புனர் நிர்மாணம் செய்தார்களே, அந்த ஆலயத்தை நீங்களும் போய் தவாப் செய்யுங்க, சுத்தி வாங்க, அதை பார்க்கிறோம். இதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில அவர்களுக்காக உருவான ஜம்ஜம் நீரை அருந்துவதிலே